வணக்கம். பொட்டக்கோழி கூவுனா என்னைக்குமே பொழுது விடியாது அப்படிங்கிற வார்த்தை இன்னைக்கு வரைக்கும் பெண்களை குத்தி காமிக்கிறதுக்காக மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தைங்க. பொதுவா இன்னைக்கு வளர்ந்து வரக்கூடிய சமுதாயத்துல ஆண்களும் பெண்களும் எல்லா இடத்துலயும் சரிசமமாகத்தான் பார்க்கப்படுகிறார்கள் அப்படிங்கிற வார்த்தை இருந்தாலும் உண்மையா அது எல்லாமே வெறும் வாய் வார்த்தை தாங்க. அப்போ இது ஆணாதிக்க சமுதாயமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாதுங்க. எல்லா இடங்களிலுமே பெண்கள் ஆண்களால் மட்டும்தான் அடிமைப்படுத்தப்படுகிறார்களா அப்படின்னு கேட்டா நிச்சயமா கிடையாதுங்க. ஏன்னா இங்க ஒரு பெண் மற்றொரு பெண்களால் தான் அடிமைப்படுத்துகிறாள் அப்படின்னா அதுதாங்க முழுக்க முழுக்க உண்மை. ஆண்களும் அடிமைப்படுத்துகிறார்கள், ஆனா 100ல 50% பெண்கள் தான் பெண்களை அடிமைப்படுத்துகிறார்கள். இது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது எல்லாருடைய வாழ்க்கையிலுமே அதிகமா நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு இடத்துக்கு நம்ம எங்கேயாவது ஒரு கோவில் குளத்துக்கு போறோம் அப்படின்னா ஒரு பெண் அந்த வீட்டுல குடும்ப தலைவியா இருக்கா அப்படின்னா அந்த பெண் வந்து அவளே வந்து ஆட்டோ கூப்பிட்டு பேரம் பேசி கூட்டிட்டு போய் அந்த கோவிலுக்கு போயிட்டு வரும் பொழுது அந்த ஆட்டோக்காரவங்களுக்கு அந்த பெண்ணே வந்து காசு எடுத்து கொடுக்குறா அப்படின்னா இதை பார்த்த இந்த சமுதாயம் என்ன சொல்லும்? பொதுவாவே என்ன சொல்லுவாங்கன்னா கிண்டல் பண்ணுவாங்க அந்த பெண்ணை, பார்ப்பா ஒரு பொண்ணே எல்லாமே பாத்துக்கிறா அப்படிங்கிற மாதிரி நக்கலா பேசுவாங்க. இதுவே ஒரு இடத்துக்கு போகும்போது அந்த ஆண் மகன், அந்த வீட்டோடைய குடும்ப தலைவர், இவர் வந்து பேரம் பேசுறாரு, இவர் வந்து அந்த பெண்ணை கூட்டிட்டு, அதான் தன்னுடைய குடும்பத்தை கூட்டிட்டு ஒரு கோவிலுக்கு போறாங்க அப்படின்னா அந்த இடத்துல பேரம் பேசும் பொழுதோ இல்ல போகக்கூடிய இடத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா இது வந்து அந்த ஆண் வந்து எப்படி சமாளிப்பாரு அப்படின்னா அது கேஷுவலா போயிடும். இது வந்து ஒரு சாதாரண விஷயமா எடுத்துட்டு விட்டுருவாங்க, அது ஒரு பிரச்சனையாவே ஆக்க மாட்டாங்க. இதுவே ஒரு பெண் ஒரு இடத்துக்கு ஆட்டோ பேரம் பேசி கூட்டிட்டு போறா அப்படின்னா அந்த போகக்கூடிய இடத்துல ஏதாவது பிரச்சனைனாலும் கேட்கக்கூடிய கூலியில ஏதாவது பிரச்சனைனாலும் கூட இருக்கவங்க என்னங்க சொல்லுவாங்க? யோசிச்சு பாருங்க. உனக்கு இது தேவையா? அதிக பிரசங்கித்தனம், முன்ன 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 எதுவா இருந்தாலும் தலையிட்டு இந்த மாதிரி தேவையில்லாத ஏதாவது ஒரு ஏழரைய கொண்டு வந்து விட்டுருவேன். என்னைக்குமே பொட்டச்சிங்க கூலி பேசினா இப்படிதான் நடக்கும் அப்படின்னு ஏகப்பட்ட வார்த்தைகளை ஊசியில குத்துற மாதிரி அந்த பெண்ணை சொல்லி சொல்லி இந்த சமுதாயம் குத்தி கொண்டேதான் இருக்கிறது. இது உண்மைனா மறக்காம உங்களுடைய வாழ்க்கையில இது நடந்திருக்கு அப்படின்னா தயவு செஞ்சு இதுக்கு மேலையாவது இந்த சமுதாயம் பெண்களையும் ஆண்களையும் பார்க்கக்கூடிய விதத்தை மாத்திக்கணுங்க. ஏன்னா இங்க எல்லாருமே ஆண்களை பார்க்கக்குள்ள ஒரு கண்ணாடியும் பெண்களை பார்க்கும் பொழுது ஒரு கண்ணாடியும் தான் போட்டுக்கிறாங்க.
பார்க்கும் பார்வையில் பிழை இருந்தால் தோன்றும் காட்சியும் பிழையாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? சோ இந்த வார்த்தை எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னா, பெண்களையும் ஆண்களையும் பார்க்கக்கூடிய கோணம் இங்க நிறைய பேருக்கு தவறாத்தான் இருக்கு. தயவு செஞ்சு இதுக்கு மேலேயாவது இந்த சமுதாயம் பெண்களையும் ஒரு மரியாதை கொடுத்து ஒரு இடத்துல அவங்களுடைய மனதை நோகடிக்காமல் நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றதுக்காக தாங்க இந்த வீடியோ பதிவு. இந்த மாதிரி அனுபவம் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.